பிரியமே ரூபவதியே, எது கர்த்தரால் ஏவப்பட்டு சொல்லப்படுகிறதோ, தேவ தூதன் வருகிறான். சகரியா எலிசபெத்து மிகப்பெரிய ஒரு பரிசுத்தவான்கள். சகரியா எலிசபெத்துன்னா எலிசபெத் சகரியா புருஷன் பொண்டாட்டி, சகரியா ஐயா ஒரு பிரதான ஆசாரியன், நற்சாட்சி பெற்ற ஒரு ஆசாரியன். தேவதூதன் காபிரியேல் இறங்கி வருகிற தேவ சந்நிதியில், நீ ஒரு குமாரனை பெறுவாய், உன் வேண்டுதல் சமத்து வந்து எட்டியிருக்கிறது. இவர் முதிர் வயது கொண்ட மாம்சம் பிரகாரமாக பேசுகிறார். இது எப்படி சாத்தியமாகும்? இது அனுகூலமற்ற ஒரு குழந்தை. அது வயோதிக காலத்தில் குழந்தையா? ஒரு நாய்க்குட்டியை வளர்க்க முடியாது வயோதிக காலத்தில். அதுக்கு எல்லா பாடுகளும் நம்ம எடுக்கணும், கொல்லணும். இதெல்லாம் நடக்கிற கதை இல்லை. அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் கர்த்தருடைய வழிகளில் செய்யப்படுகிறது, கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்யப்படுகிறது. மாம்ச கண்ணோட்டில் பார்க்கிறோம், ஐயோ இது தேவையே இல்லை கூட, இது நடக்காது, இது எனக்கு சரீரம் பலன் போய்விட்டது, என் மனைவிக்குரிய வழிபாடு நின்று போய்விட்டது, இனி இது வாய்க்காது. இது எல்லா காரியமும் உலகத்தில் இருக்கிறவனுக்கே தெரியும். மிஞ்சி வருகிறது, உனக்கு நஷ்டம் வருகிற அளவிற்கு ஒரு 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 வரைபடத்துக்குள்ளே கர்த்தருனை நடத்துகிறார். உங்களுக்கு நல்லா தெரிகிறது, மாம்ச ரீதியாக அது ஒரு நஷ்டம், மாம்ச ரீதியாக அது ஒரு மிகப்பெரிய ஒரு தொந்தரவு, மாம்ச ரீதியாக அது நடக்க, அது செஞ்சால் வேஸ்ட்டு. இந்த வயசில் அது குழந்தை பெற்றுக்கிறவன் ஊரில் இருக்கிறவன் சிரிப்பான். நம்ம மிகப்பெரிய ஒரு பைத்தியக்காரனாக மாற்றிட்டோம். தேவதூதன் அதனால தான் நேரே எழும்புகிறார். ஒரு தீர்க்கதரிசி சமைச்ச சகரியா சட்டை பண்ணியிருக்க மாட்டார். தேவதூதனுக்கு இந்த அளவுக்கு உபசரிப்பு இருக்குது. உபசரிப்புனா என்ன? இவங்க போய் கண்ணுக்குட்டியெல்லாம் பழைய ஏற்பாடு மாதிரிலாம் செய்ய வேண்டியதில்லை. சொல்கிறத விசுவாசிச்சாலே போதும். சரி பிறக்கட்டும், பிறக்கிறப்ப பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு மனசில் வச்சுருக்கலாம். அது எப்படி பிறக்கணும் அவரே திருப்பி கேட்டார். கேள்வி மேலே கேள்வி. தேவதூதனத்தில் தேவதூதன் பார்க்கிறார், தேவரியன் தேவ சமூகத்துலேருந்து வந்தேன், நீ விசுவாசபதியினால உன் வாய் கட்டப்படும்னு சொல்கிறார் கோபத்தில். அதே போல் வாய் ஊமையாயிடுச்சு. வெளியில் இருக்க ஜனங்களாம் நினைக்கிறாங்க, ஐயா தேவ தரிசனம் பார்த்தார் அதனால ஊமையாயிட்டார். நசாட்சி அவர் நாமத்துக்கு எந்த விதத்திலும் கர்த்தர் பரிசுத்தவான்களுடைய கனத்தை ஒப்பு கொடுக்க மாட்டார். அந்த பரிசுத்தவான்கள் பரிசுத்தவான்களாவே இருப்பாங்க. ஆனால் மாம்ச கண்ணோட்டில் பார்க்கிற பொழுது நமக்கு பாருங்கள் எவ்வளோ ஊனம் இருக்கிறது, நமக்கு எவ்வளோ குறைபாடுகள் வருது பாருங்கள். அப்புறம் அதே போல் அந்த குழந்தை பெற்றெடுக்கப்பட்டு அது யோவான் எழுதுகிற பொழுது தான் இவன் நாவின் கட்டு அறுக்கப்படுகிறது. ஏன் ஐயா? கர்த்தர் சொல்லுகிற பொழுது அது நமக்கு மிக அசௌரியமாக இருக்கும், நஷ்டம் இருக்கிறது போல் இருக்கும், அது ஒரு பைத்தியக்காரத்தனமாக இருக்கும். ஆனால் ஒப்பு கொடுங்க, கீழ்ப்படிங்க, அதனுடைய பலன் வித்தியாசமாக இருக்கும். இதனால் தேவ உறவு உடையாது, தேவ உறவு கூடும். ஆனால் தேவன் சொல்லுகிற பொழுது நம்மளது இல்லை விஷயம்னு சொல்லி எடுத்துக்கொள்ளணும். தேவன் சொல்லணும், சரி பிறக்கட்டும், கர்த்தர் சொன்னால் நடக்கட்டும், அப்படி ஆக கடவுது, ஆமேன், முடிந்தது, தப்பிச்சிக்கலாம், தேவ கோபாக்கினைக்கு விலகி நம்ம வாழலாம்னு சொல்ல வரேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, கர்த்தர் நாளை உங்கள் மத்தியிலே மகிமைப்படு.